S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஓவர் சைஸில் கிராஸ் மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவும் சொல்கிற மாதிரி ரெண்டு மாடு என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு செவலை மாடுங்க. அதாவது ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு. இது வந்து ஜெஸ்ஸி மட்டும் இல்லாமல் ஒரு கிராஸ் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. இது ஜெஸ்ஸி, சிந்து, கிர் இது மூன்றும் கலந்த கலப்பின மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரரு. நல்ல தரமான மாடு. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும். நல்ல உயரம், நல்ல எலும்பு கனம், பெருத்த மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உடலமைப்பு கண்ணில் ஒத்திக்கலாம், நல்லா நறுக்குன்னு இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல உயரமான நீல நெட்டில் அற்புதமான ஒரு கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மூன்று ரகம் கிராஸ் ஆகிருக்கு. ஜெஸ்ஸி, சிந்து மற்றும் கிர் இது மூன்றுமே கிராஸான மாடாக இந்த ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிகமான கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு. அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னப் வரக்கூடிய மாடுங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல எலும்பு பெருத்த நல்ல உயரமான மாடாக அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் ரெண்டாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்லா மடி எடுக்குங்க. மாட்டை பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெண்டாம் நீத்து தான். இளம் பொருள், இளம் அடி அமைப்பு நல்லா சூப்பராக இருக்குது. அருமையான முகலட்சணத்தில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் கார்த்திக் டெய்ரி ஃபார்ம் அப்படின்ற பண்ணையில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட இருந்து தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு மதுரையிலேருந்து எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த மாட்டோட கறவை திறனை நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் குறை இல்லாமல் கறவை கறக்கும் அப்படின்றாங்க. இந்த பதினேழு லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட் அசனபிளாக கொடுக்குங்க. எந்த ஏரியாக்குனாலும் கண்ணை மூட்டு மாட்டை எடுக்கலாம். நல்ல தரமான ஒரு மாடாக அமைஞ்சிருக்கு. மதுரையிலே மாடு இருக்குங்க. எந்த மூலையில் கேட்டால் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் கார்த்தி அவர்களோட நம்பர் தான். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மற்றும் ஒரு சினை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம். ஃபைனலி ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். இதுவும் இரண்டாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா இதுவும் ஒரு பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க.
இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொத மாடு மூன்று மாடு கலந்த மாடுனா இது வந்து கிர் கிராஸ் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு எந்த அளவுக்கு நல்ல உயரத்தில் நல்ல நீல நெட்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் விசிபிளாகவே தெரிஞ்சுக்கலாங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. சும்மா அவ்வளோ தரமாக பார்க்க ரொம்ப கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அட்டகாசமான மாடாக இருக்குங்க. இரண்டு மாடுகளும் சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். மொதல் மாடு பதினேழு லிட்டர் கறவை திறன்னா இது ஒரு லிட்டர் கூட ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. பத்து நாட்கள் இடைவெளியில் வேறு லெவலில் மடி எடுக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் கூட கூட டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல உயரமான மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடாவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு மாடுமே நம்ம என்னதான் கறவை சொன்னாலும் பதினாறு லிட்டர் கறவை விடவே விடாது அப்படின்றதையும் மாட்டுக்கார் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. தலா பதினாறு லிட்டர் விடாமல் கறக்கும், ரெண்டு லிட்டர் நம்ம கூடவே கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டுக்காரு. ஸோ ரெண்டு மாடுமே சுழி சுத்தம், மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். ஸோ ரொம்ப சாதுவான மாடு, மடியெல்லாம் நல்லா நீவி கொடுத்தோம், எந்த தொந்தரவுமே இல்லை, அமைதியாக இருக்குது அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புல இருந்து. ஸோ இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமை பார்த்தம்போதே தெரியுதுங்க மாடு எந்த அளவுக்கு ஈத்து கறந்துருக்கும் அப்படின்றது. நிச்சயமாகவே ரெண்டாம் நீத்து மாடு தான், இலை மடியாகவே இருக்குது. மாடு நல்ல தோல் மேலே நல்ல வெயிட்டில் இருக்குங்க. ஸோ மாடு ஈத்தா இருந்தால் தோல் உடஞ்சிருக்கும், மடி வந்து வேற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. இதனால் தரமான ஒரு இரண்டாம் ஈத்து மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் கார்த்திக் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தா ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு எழுபத்தைந்து, இரண்டாவது மாடு எழுபத்தி எட்டு. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம். மாடு பிடிச்சிருக்குன்னு கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.